ஜெய் சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? வாங்க மிஸ்டர் கிருஷ்ணன், எப்படி இருக்கீங்க? உட்காருங்க. இருங்க, ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன். என்ன சார் எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் சார். இப்போ ஒன்றும் இல்லை, என்கிட்ட வாங்கினீங்களே சார் ஒரு இரநூத்தம்பது ரூபா கைமாத்து வாங்கியிருந்தீங்க, அது எப்போ கொடுப்பீங்க கேட்கறதுக்காக தான் கூப்பிட்டாங்க.
ஆமாம் ஆமாம். என்ன சார் திடீர் திடீர்னு கேட்டு போட்டிங்க?
சார் நீங்கள் நானும் ஃப்ரெண்ட்ஸு சரிங்களா, பல விதமாக நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், தொழில் முறையில் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். இரநூத்தம்பது ரூபா அவசரமாக தேவைப்படும்னு சொல்லிட்டு ஜிபே பண்ண சொன்னீங்க, நானும் பண்ணி விட்டேன். இப்போ கொடுத்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆக போகுதுங்க, இன்னும் நீங்கள் கொடுக்கவே இல்லை. அதுதான் நானே ஃபோன் பண்ணி கேட்டலான்னு சொல்லி கேட்டேங்க. ஆமாம் ஆமாம்
ஆமாம் சார், கொஞ்சம் சிரமம் வந்து நானே தந்துடலான்னு பார்த்தேன், நீங்கள் அதுக்குள்ளே கேட்டீங்க.
சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் கரெக்டாக இருப்பேங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கரெக்டாக இருப்பேன். ஆனால் கொடுத்த காசு கேட்கறதில்ல கரெக்டாக இல்லை இது வரைக்கும். இனிமேல் கரெக்டாக இருக்கலாம்னு பார்க்குறேன்.
சரி தந்துடுறேன் சார், தந்துடுறேன் சார்.
சரிங்க, என் ஜிபே நம்பர் உங்கள்கிட்ட இருக்கு இல்லைங்க, அந்த இரநூத்தம்பது ரூபாயை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ ஜிபே பண்ணிடுறேங்க சார்.
என்னடா இரநூத்தம்பது ரூபா அனுப்ப கேட்குறேன்னு நினைக்க வேண்டாம்.
ஓகே ஓகேங்க.
ஆனால் சார் ஒரு நிமிஷம், ரொம்ப நன்றிங்க. இப்போது உங்கள் பையனுக்கு பர்த்டே வந்து இன்னும் ரெண்டு நாள் வருது இல்லைங்க?
ஆமாம் சார், ஆமாம், டூ டேஸில் பர்த்டேங்க.
Oh very good very good, advance happy birthday சொல்லிடுங்க உங்கள் பையனுக்கு. அப்புறம் உங்கள் பையன் பர்த்டே அன்னைக்கு ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு நல்ல ஹோட்டலில் புக் பண்ணுங்கள். அன்றைக்கி என்னோடய ட்ரீட் தான். ஓகேவா சார்?
ஆ பரவாயில்ல சார், இருக்கட்டும் சார். சரி சார், ரொம்ப நன்றி சார். சார் சொல்லிடுறேன் sir. Thank you sir, thank you.
Okay sir, okay sir. வரும்போது வாங்க, நானும் அந்த பக்கம் வரும்போது வரேன்.
ஓகே ஓகேங்க.
என்ன பார்க்குறீங்க சார்? என்ன சார் நீங்கள் அவர் உங்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா தரணும்னு சொல்லி சொன்னீங்க. ஆமாம். சரி, என்னடா கைமாத்து கொடுத்தீங்க, சரி கேட்டீங்க, பரவாயில்ல. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரோட பையனுக்கு வந்து நீங்களே ட்ரீட் வைக்கணும்னு சொல்கிறீங்க, அதுவும் பெரிய ஹோட்டல் வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறீங்க. கிருஷ்ணன், கைமாத்தா வாங்குறது வேறீங்க, ஃபோனில் பேசுகிறது வேறீங்க. அதாவது நம்ம கைமாத்தா வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம உடனே கொடுத்துடணும். அர்ஜென்ட்டாக கேட்குறாரு, சார் எனக்கு வந்து ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு இரநூத்தம்பது ரூபா தேவைப்படுது, கொடுங்க சார், நான் நாளைக்கே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம கையில் காசு இருக்கோ இல்லைன்னா நாளை யார்கிட்ட கேட்டு கூட வாங்கி கொடுக்குறோம். சரி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்குங்கிற வந்து கொடுக்குறது இல்லை. இவராக இரநூத்தம்பது ரூபாய்ங்க பரவாயில்ல, அதே போல் அஞ்சு பத்து இந்த மாதிரிலாம் வாங்கி கூட என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு டேட் சொல்கிறாங்க, இன்னும் ரெண்டு நாள் தந்துடுவாங்க, மூணு நாள் தந்துடுவாங்க, ஒரு வாரத்தை தந்துடுவேன், பத்து நாள் தந்துடுவேன், பத்து நாள் கூட இல்லைங்க, ஒரு டேட்டே சொல்கிறாங்க. சரி இந்த டேட்டில் தந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா நிறையா பிளான் பண்ணி வச்சிருப்போம். இல்லை நம்ம யாரும் அவங்க நம்ம ரொம்ப நெருக்கமானவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறக்காக நம்ம யார்கிட்ட வாங்கி கொடுத்துருப்போம். ஸோ வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அந்த டேட்டில் வராம்போது என்ன ஆகுதுன்னா நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சமாளிக்க வேண்டியிருக்குது. இப்போ நம்ம கையில் இருக்கிற காசை கொடுத்துருந்தா கூட பரவாயில்லைங்க, ஏதோ சமாளிச்சுட்டு போயிடலாம். நம்ம யார்ட்டையாவது வந்து இவன் உங்களுக்கு நம்ம யார்கிட்ட வாங்கி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இவங்க சொல்கிற டேட்டை தான் நம்மளும் சொல்லி வச்சிருப்போம். அப்போ இவங்க டேட் சொன்ன டயத்தில் கொடுக்காதப்போ நம்ம போயிட்டு என்ன பண்ணோம்னா அவங்கள்ட்ட எக்ஸ்கியூஸ் கேட்க வேண்டியிருக்குது. சரி அப்படி தான் டேட் சொல்கிறாங்களே, அந்த டேட் வந்தோடனேயுமே சாரி சார் அந்த டேட் நான் சொல்லியிருந்தேன் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, இன்னும் ஒரு ரெண்டு நாள் தந்துடுறேன்னு சொல்லிட்டு அடுத்த டேட் சொன்னாங்கன்னா அதுக்கு மாதிரி நம்ம பிளான் பண்ணலாம். கொடுத்தோம்னா வாங்குறாங்க, அந்த டேட்டில் வந்து கொடுக்குறது இல்லை. சரி அந்த டேட்டை வந்து திரும்பி சொல்கிறதும் இல்லைங்க. ஓ ஓ, கைமாத்தா வாங்கினது உடனே கொடுத்துடணும், அதுதான் நியாயம் தர்மம். நீங்கள் செய்கிறது அவருக்கு என்ன வேணால் செய்வீங்க சார். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்க உங்களால் முடியாத சூழ்நிலை தான் வாங்குறீங்க, தப்பு இல்லை. நீங்கள் வந்து கேட்டுட்டீங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் ஒரு டேட் சொல்கிறீங்க இல்லையா, ரெண்டு நாள் தரேன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ரெண்டு நாளில் கொடுத்துடணும். கொடுக்க முடிஞ்சதா மட்டும்தான் நீங்கள் அவன் அந்த டேட் சொல்லி வாங்கணும். இப்போதைக்கு நீங்கள் அந்த தவறான அரசியல்வாதிகள் கொடுக்குற வாக்குறுதி மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஓட்டு வாங்கினா போதும் அப்படிங்கிறதுக்காக வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிற மாதிரி நம்ம ஒரு வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டேட்டில் நம்மளால் திருப்பி கொடுக்க முடியுமா, நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்து நம்ம கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி நம்ம என்ன பண்ணணும்னா அந்த டேட் நம்ம சொல்லவே கூடாது இல்லைங்களா? நிறைய பேருங்க சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், கிரெடிட் கார்டு பில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. ஒரு வருஷமே ஆனாலும் மட்டும் அதை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. நம்மளை பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்மகிட்ட வாங்கின காசை பற்றி ஒரு நினைப்பே அவன்கிட்ட வந்து இல்லாத மாதிரி நடந்துக்குவாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம நேரில் பார்க்குறாங்க, அப்பயே சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அப்பயும் சொல்கிறது இல்லை, அது கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாளுக்கு மறுபடியும் கூப்பிட்டு, சார் மறுபடியும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அப்போ கூட பார்த்தீங்கன்னா சரி ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் வாங்கியிருக்கிறேன், அதெல்லாம் கொடுக்க முடியாமல் போச்சு, இன்னொரு ஒரு ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய் கொடுங்க சார், ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, நான் வந்து அதையும் சேர்த்து கொடுத்துட்றேன் அப்படி கூட சொல்கிறது இல்லைங்க. பழசு வாங்கினதே மறந்துட்டு புதுசு மட்டும் கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் என்ன பண்ணுறது? கைமாத்துன்னு வாங்குறீங்க, காப்பாற்றணுமா இல்லையா? பேங்க்ல போய் கடன் கட்டினா வட்டி மேலே வட்டி போட்டுருவானா இல்லைங்களா? ஆ அப்போ கைமாத்துங்கிறது எவ்வளோ நல்ல விஷயம். இந்த சமுதாயத்தில் கைமாத்து இருக்கிறனால தான் நிறையா மக்கள் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை சமாளித்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த கைமாத்தை கலங்கப்படுத்துற மாதிரி நம்ம நடந்தக்கூடாது இல்லைங்களா? ஆமாம்மா, அது நியாயம்தான். அதுக்கு தான் கிருஷ்ணன் சொல்ல வர்றேன். சார் சரியாக சொன்னீங்க சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இப்போ சார் ஒருத்தர் வந்து நிறைய பேர் காசு வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து யார் கேட்குறாங்களோ அவருக்கு தான் முதல்ல கொடுக்கணும்னு சொல்லி நினைப்பாருங்க. அதை வந்து யார் டார்ச்சர் பண்ணுறாங்களோ இல்லை யார் கேட்குறாங்களோ அவங்க கொடுக்கணும்னு நினைப்பாங்க. கேட்காதவங்களை பார்த்தீங்கன்னா இவர் நல்லா ஒரு ரொம்ப நல்லவர், இவர் கேட்கவே மாட்டார், இவருக்கு அப்புறம் கொடுத்துக்கலாம்னு அவரோட மனசுக்குள்ளே அவரே ஆறுதல் சொல்லிக்கிட்டு அவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பார். இப்போ நீங்கள் கேட்டீங்க, கேட்டனால அவர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. கேட்காம விட்டீங்கன்னா, அதனால் கேட்கறது தப்பு இல்லை சார். கேட்காம விட்டீங்கன்னா நீங்கள் வந்து அவருடைய வளர்ச்சியை தடுக்கிற மாதிரி ஆயிருங்க. இப்போது ஒருத்தர் வந்து கடன் வாங்குறாரு இல்லை கைமாத்து வாங்குறாரு அப்படின்னா அவர்கிட்ட நம்ம கேட்காம விட்டோம்னா அது அவருடைய வளர்ச்சியை நீங்கள் தடுக்கிற மாதிரி ஆயிரும். நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாலு வேலை எக்ஸசைஸ் செய்வார், மூலமாக சம்பாதிச்சு உங்களுக்கு வந்து அந்த காசை கொடுத்துருவாரு, கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்பாருங்க. நீங்கள் கேட்காம விட்டீங்கன்னா என்ன ஆகும், அவர் செய்கிற வேலையே செஞ்சுட்டு இருப்பார். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவர் கேட்க மாட்டாருப்பா அப்படின்னு அவர் மனசுக்குள்ள அவரே ஆறுதல் சொல்லிட்டு அவர் உங்களையே மறந்துடுவாருங்க. திரும்பி எப்போ காசு தோணுச்சுன்னா மட்டும் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஏன்னா வந்து மற்றவங்க கேட்டோம்னா டார்ச்சர் பண்ணுறாங்க, இவர்கிட்ட கேட்டோம்னா சும்மா கொடுத்துருவார், ஒன்றும் கேட்கவும் மாட்டார், மெதுவாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே ஆறுதல் சொல்லிட்டு உங்கள்கிட்ட மறுபடியும் கேட்கறதுக்கு வருவார். கேட்கணுங்க, கேட்காம இருந்தீங்கன்னா நம்ம அவங்களை கெடுக்கிற மாதிரி. சார் சாரி, நான் மறந்துட்டேன், ஒரு நிமிஷம். இந்தாங்க சார், நான் உங்கள்கிட்ட வாங்கின நூறுரூவா. கிருஷ்ணன் நீங்கள் தப்பாக நினச்சிங்க, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் வைங்க வைங்க. அட வாங்கிக்கிங்க, வைங்க கிருஷ்ணன், நீங்கள் நூறுரூவா தான் வாங்கிருக்கீங்க, அப்புறமா கொடுங்க. நான் கை மாற்ற நாளைக்கு தரலான்னு இருந்தேன், சரி இன்றைக்கே கொடுத்துருமேன்னு கொடுத்துட்டேன். இந்த நூறுரூவா மறக்காமல் வாங்கிக்கோங்க. ஸோ சொன்னால் கேட்க மாட்டீங்க. சரிங்க, ரொம்ப நன்றி. நன்றியோடு விட்டுறாங்க சார். அப்புறம் நம்ம பையனுக்கும் இன்னும் ரெண்டு வாரம் கழித்து பிறந்தநாள் வருதுங்க, அதுக்கு எல்லா ட்ரீட்டும் நீங்கள் தானே சார்? என்னது உங்கள் பையனுக்கு பர்த்டேவா?
அப்புறம் கிருஷ்ணன் பரவாயில்ல, பர்த்டே எல்லாம் பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை அப்புறம் சும்மாவா இந்த வீடியோ தூக்கி அடித்து கொடுத்த காசு வாங்கிட மாட்டேன் அப்படின்னு நீங்களும் வாங்கிடுங்க.